வணக்கம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் இன்றைக்கான ப்ரொமோ ஆரவாரம் எதுவும் இல்லாமல் இயல்பாக தான் போகுது. முத்துவேல் வீட்டில் பழனி அம்மா அண்ணிங்க ரெண்டு பேர் கூட பேசிகிட்டு இருக்காரு. ராஜி அம்மா தன்னோட மனசில் உள்ள ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம ரொம்ப உறவாடலைன்னாலும் பார்த்தா சிரித்து பேசலாம். எங்கே இவங்க ரெண்டு பேரும் அந்த பாக்கியத்துக்கு துணை போயிடுவாங்களோன்னு பயந்துட்டேன். பழனி நகை விஷயத்தை பற்றி சொல்கிறாரு. என்ன, அவங்க போட்ட நகையும் போலியா? 8 பவுன் மட்டும்தான் தங்கம்மா, மற்றதெல்லாம் போலியான்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க 3 பேரும். அவங்க கொடுத்த நகைங்க 80 பவுன்னு இன்ஸ்பெக்டர் முன்னாடி ஒரேடியாக சாதிக்கிறாங்க. கடைசியில் ராஜியும் மீனாவும் மயிலை திரும்ப திரும்ப கேட்டு உண்மையை சொல்ல வச்சாங்க. இல்லைன்னா அக்கா குடும்பத்துக்கு மேலும் மேலும் சிக்கல் வந்திருக்கும்னு சொல்கிறாரு. ராஜியும் மீனாவும் போலி நகையை தான் மயில் போட்டுக்கிட்டு இருந்தாங்கிற விஷயத்த வீட்டில் சொல்லி இருக்கணும். ப்ரூவ் பண்ண முடியாமல் போயிருந்தா 80 சவரன் நகை எப்படி கொடுக்கறதுன்னு சொல்கிறாங்க அண்ணிங்க. ராஜி கொடுத்த லெட்டரை அண்ணனுங்க படித்தாங்களான்னு அண்ணிங்களை பார்த்து கேட்குறாரு பழனி. அதை ஏன் கேட்குற, அப்பப்போ எடுத்து படித்து பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அண்ணிங்க. ஆத்தாவும் மகன்களோட மனசு இந்த அளவுக்காவது மாறினதில் திருப்தியாக தான் ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. பாண்டியன் வீட்டில் குழலி இன்னும் யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சமைச்சிருக்கீங்களான்னு மீனாவையும் ராஜியும் கேட்குறாங்க. இல்லைன்னு சொன்னதும் செந்திலையும் கதிரையும் கடைக்கு போய் டிஃபன் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. மீனாவும் ராஜியும் கிச்சனில் இருக்காங்க. கோமதி அங்கே வந்து நீ கீது அவகிட்ட பேசுனியான்னு மீனா கிட்ட கேட்குறாங்க. நான் எதுக்கு அத்தை அவகிட்ட பேசணும், அவகிட்ட பேச என்ன இருக்குன்னு சொல்கிறாங்க மீனா. முதல்ல நீ தானே அவங்க வீட்டுக்கு போய் பேசிட்டு வந்தியே, அதான் கேட்டேன். நம்ம குடும்பத்துக்கு பகை, உனக்கு வந்து உறவு, அப்படித்தானே? மயில் தொடர்ந்து எனக்கு கால் பண்ணினதுனால தான் நான் வந்து போனேன். எதுவும் பண்ணாதீங்க, அமைதியாக இருங்கன்னு தான் நான் சொல்லிட்டு வந்தேன். நான் போய் பார்த்துட்டு வந்த பிறகு தான் அவங்களுக்கு வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் போய் சேர்ந்துருக்கு. அது வந்து அவங்கள ட்ரிகர் பண்ணிருச்சு. அதுக்கு பிறகு தான் அவங்க இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க மீனா. இனிமேல் அவங்க கூட எந்த உறவும் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க கோமதி. செந்தில் கிச்சனுக்கு வந்து மீனா கிட்ட பேசுகிறாரு. செந்தில் ஏதோ மீனா கிட்ட பேச வந்திருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டு ராஜி வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. அண்ணன் வந்து ரொம்ப அதிர்ச்சியில் இருக்கிறாரு. அதனால் நீ தப்பாக நினைக்காத மீனா, நாங்கள் எல்லாரும் அண்ணன் கூட இருந்தால் அண்ணனுக்கு ஆறுதலாகவும் தைரியமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு செந்தில். நான் எதுக்கு தப்பாக நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க மீனா. ராஜி அவங்க ரூமில் பெட் மேலே உட்காந்துருக்காங்க. கதிர் அங்கே வர்றாரு. அத்தை என்னை திட்டின போது எனக்காக பேசுனதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்கிறாங்க ராஜி. அப்புறம் எதுக்கு புருஷன் ஒருத்தன் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு கதிர். இதை கேட்டு ராஜி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு பிறகு தான் கதிர் அப்படி பேசிட்டோமேன்னு நினைக்கிறாரு. நான் இன்னைக்கு மேலே படுத்துக்கிறேன்னு சொல்கிறாரு.
மேலே படுத்துக்கிறீங்களான்னு சந்தோஷமாக கேட்ட ராஜிக்கிட்ட மாடியில் அண்ணன் கூட படுத்துக்கிறேன்னு சொன்னேன்னு சொல்கிறாரு. ராஜி ஏமாற்றத்தோட கதிரை பார்க்குறாங்க. ராஜி சொல்கிறாங்க, என் கூட இருந்தால் மட்டும் என்ன ஆகிட போகுதுன்னு. கதிருக்கு ராஜி இப்படி விரக்தியாக பேசுனதோட அர்த்தம் புரியுது. இப்படி தாங்க இன்றைக்கான ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. நன்றி.